அகால மரணம் அடைந்து விட்டார், தவறிவிட்டார். என்னத்தை தவறிட்டார்? சுவாசகதியை தன் கது தன் பக்கமாக இருந்து இறுதி சுவாசத்தை விருப்பமாக உள்ளவர், அதை தவற விட்டார். இல்லை விபத்தில் மாட்டின்னு போயிட்டார். இப்போ தவற விட்டார்னா அப்போது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு காரணம் இது. அப்போது செத்துட்டார், இல்லை காலமானார், ஏதோ ஓட்டினீங்கன்னா பிட் நோட்டீஸ்லாம் ஓட்டினீங்கன்னா கவனமாக என்ன பண்ணா என்ன ஆனாரோ அதை ஒன்று விபத்தில் இருந்துட்டு என்ன பண்ணா அகால மரணம் அடைந்து விட்டால், இல்லைன்னா த தவறி விட்டார்னு எல்லாருமே சொல்லலாம். சிவலோகமும் வைகுண்டம் போவதுங்கெல்லாம் யார் தான் தவறி விட்டாங்க. ஏன் தவறு செஞ்சுட்டாங்க? சொல்லிட்டு போயிருக்கலாம், பேசிட்டு போயிருக்கலாம், நான் வீடு வெளியே போகிறேன்ட்டு எல்லாம் எதுனா ஒன்று பண்ணிட்டு போயிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் கம்முன்னு ஓட்டார். அதனால என்ன பண்ணிட்டார், நம்மளை தவற விட்டார் அப்படியும் போட்டுக்கலாம். அதனால் ஒன்று ஒன்று காரணம் இருக்குது, ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னாடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பொறுத்து தான். எல்லாத்துக்கும் காமனாக ஒரு வார்த்தையை போட்டு போயிடலாம். யாரை பார்த்தாலும் நல்லவர்னு சொல்கிறீங்கல்ல, ரொம்ப மோசமானவங்க. நீங்கள் ஒரு ஒரு பக்கம் பார்த்துட்டு அவங்களுக்கு நல்லவங்கன்றீங்க, இன்னொரு பக்கம் பார்த்துட்டு நானா சொல்லுங்கிறேன், எனக்கு தான் தெரியும். ஏன் நான் இன்னொரு பக்கம் பார்த்துங்கிறேன், நீங்கள் அந்த பக்கம் நின்றுன்னு ஆறுன்றீங்க, நான் இந்த பக்கம் நின்று என்ன சொல்லுங்கிறேன், ஒம்போதுன்னுங்கிறேன். யார் சரியா?